Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பர்பரி சில்க் சாரீ பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து நியூ அரைவல்ஸ் ஆஃப் Naachiyars. நாச்சியாஸில் புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இது வந்து சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி நிறைஞ்சிருக்கு பாருங்கள். சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. இந்த சாரீ உங்களுக்கு பர்பரி சில்க் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா இருக்கக்கூடிய ப்ரெஸ்டி ப்ரெஸ்டீஜ் டசல் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ பர்பரி சில்கில் சூப்பராக சாரீ ஃபுல்லாமே ஜரி நிறைஞ்சு இதில் வந்து ஆறே ஆறு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆறு கலர்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். சாரீ வந்து சிங்கிள் டோன்டு சாரியாக இருக்குது. டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுக்கலாங்க. Single toned saree. So வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரேலேருந்து ஆரம்பிப்போம். காட்டுங்கக்கா. ஸோ ஃப்ளோட்டிங் விட்டு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குது. ஜரி நிறைஞ்சிருக்கு.
இது ஃபுல்லாக டிசைனு.
ம் ஓகேக்கா.
முந்தி
இது வந்து முந்தான
ப்ளவுஸ்
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. கைக்கு எதுவும் ஜரி வருதாக்கா? இல்லை, ப்ளைன் ப்ளவுஸ் தான். ஆ ப்ளைன் ப்ளவுஸு.
லைனாக தான் வரும். கைக்கு கரை வருது.
கரை வருதா?
இந்த
இந்த ஜரி வந்து கைக்கு வருது. ஓகே, ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு மட்டும் பார்டர் வருது. சூப்பராக இருக்குது. கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ நம்ம வியர் பண்ணும் போது. கிரே பார்த்தோம். இல்லை அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு ரெட் பர்பரி சில்கில் இப்போ நம்ம ரெட்டு பார்க்குறோம்.
உடம்பு டிசைன் முந்தி
ஓகே, இது முந்தான சாரீ உள்ளே ஃபுல்லாமே டிசைன் வருது பாருங்கள். ஓகேக்கா, ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி தாங்க வருது, எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது.
லைனாக
ஓகேக்கா.
அதேதான் இது. நம்ம ப்ளூ பார்த்தோம்ல, இந்த மாதிரி லைன்ஸ் போட்டது, அந்த இது கலர்.
ஸோ அதிலே வந்து பிங்க் பார்க்குறோம்.
உடம்பு
இது வந்து முந்தான
ஏ, அந்த க்ரீனே ஓகே தானே விஜி?
முந்தி ப்ளவுஸ் லைன்
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி நிறைஞ்சிருக்கு பாருங்கள்.
இந்த ஜரி.
சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம்.
நான் ப்ளூ போட்டிருக்கு, அதுக்கு தான் நாங்கள் வாங்காம வச்சிருக்கோம்.
ஓகே,
ஆமாம் ஆமாம், ப்ளூ போட்டு விஜய், இதுக்கு பிளைனாக தான் விஜய் தைக்கணும். கைக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும்.
வச்சு தான் தைக்கணும். லோ நெக் வரைக்கும் நாட் வச்சு தைக்கணும், அவ்வளோதான். சாரி ஃபுல்லு ஒர்க்கு. ஆ சரி.
இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
உடம்பு டிசைன் முந்தி. ப்ளவுஸ் ப்ளைனாக வரும்.
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஓகேக்கா.
சாரி உடம்பு ஃபுல்லாமே இதுதான்.
உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகே,
ஆமாம், இது வந்து முந்தி,
அதிலே வயலட்டில் பார்க்கலாம்.
சரியா?
ஓகேக்கா.
இது ஃபுல்லு உடம்பு,
இது வந்து முந்தான.
சரியா?
உடம்பு டிசைன் வரும்.
இது வந்து பிளவுஸு பிளைன்.
ஓகேக்கா.
இந்த இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இது மட்டும்தான் கை
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும்.
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது.
பார்டர்.
ஓகே,
இல்லை, அந்த பின்னாடி உட்காந்துருக்கிறது நம்ம கமெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், என்ன சொல்றாங்க?
அடுத்து ஒரு லைட் ஷேடு பார்க்கலாம்.
ஆ, அவ்வளோதான். ஆப்போசிட் உட்காந்து லாஸ்ட்ல இருந்துருக்காங்க. ஆ, இது ஓப்பன் பிரச்சனை.
இது வந்து முந்தான.
உடம்பு ஃபுல்லாமே இதுதான்.
இது உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு. ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.